முதல்ல ப்ரோபயாட்டிக் அப்படின்னா என்னதுன்னா, ப்ரோபயாட்டிக் அப்படிங்கிறது உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிரிகள். அதைத்தான் வந்து ப்ரோபயாட்டிக் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிரிகள் நிறைந்த உணவை நம்ம உட்கொள்ளும் பொழுது அது நம்மளுடைய குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. அது மட்டும் இல்லாம ஜீரணத்தை சீராக்கி மலச்சிக்கலை குறைக்குது. உணவுகளை நல்ல முறையில செரிக்க உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்க உதவுது. ப்ரோபயாட்டிக் உணவுகள்ல நமக்கு எளிமையா கிடைக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக் உணவுனா தயிர், அப்புறம் பழைய கஞ்சியை சொல்லலாம். இந்த பழைய சோறு இயற்கையான ப்ரோபயாட்டிக் பானமா இருக்கு. இந்த பழைய சோறுல நல்ல பாக்டீரியாக்கள் நிறைஞ்சிருக்கு. இது குடலோட ஆரோக்கியத்தையும் ஜீரணத்தையும் மேம்படுத்துது. அப்புறமா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இதுல உள்ள நல்ல நுண்ணுயிரிகள் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தி தொற்றுகள்ல இருந்து பாதுகாக்குது. உடலை குளிர்விக்கிறது. அதாவது சூடான காலநிலையில இது உடல் சூட்டை குறைத்து நீரிழப்பை தடுக்க உதவுது. சக்தி நிறைந்த பானம். இதுல கார்போஹைட்ரேட், வைட்டமின் பி, தாதுக்கள் இது எல்லாமே இருக்கிறதுனால உடனடியான சக்தி தரக்கூடிய பானமா இது இருக்கு. இந்த பழைய சோறு நீரை குடிக்கிறதுனால அல்லது வெளிப்புறமா பயன்படுத்துறதுனால தோல் பளபளப்பாகவும் முடி வலிமையாகவும் இருக்கும். இதுல உள்ள அமினோ அமிலங்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதுக்கு காரணமா இருக்கு. எலும்பு மற்றும் பல் வலிமை. இதுல உள்ள கால்சியம் அப்புறம் மெக்னீசியம் நம்மளோட எலும்புகளையும் பற்களையும் வலுப்படுத்துது. இதை எளிதாகவே தயாரிக்கலாம். சமைத்த சாதத்தை நீர்ல ஊற வச்சு எட்டுல இருந்து பன்னெண்டு மணி நேரம் புளிக்க வச்சுட்டா மறுநாள் காலையில தயாராயிரும். இயற்கை நச்சுயிர் நீக்கி. இது உடல்ல உள்ள நச்சுகள் எல்லாத்தையும் நீக்கி வயிற்றை இலகுவாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்கும்.